அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த எபிசோடில் வாராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரியை பற்றி மேலும் சில விஷயங்கள், தகவல்களை பார்க்க போகிறோம். இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி நவராத்திரியில் வாராகி அம்மனுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டில் விக்கிரகமோ, விக்கிரகம்னா வீட்டில் வந்து பெரிய விக்கிரகம் வச்சு வழிபடக்கூடாது, அதுக்கு சில முறைகள் இருக்குது. படமோ இருந்தால் சின்ன விக்கிரகமாக இருக்கலாம், இல்லை விக்ர வாராகி அம்மனுடைய படத்தை வச்சு வழிபடலாம். அப்படி முடியாதவர்கள் விளக்கில் ஆவாகனம் பண்ணி காமாட்சி இன்னொரு விளக்கு ஏற்றி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மண் சின்ன அகல் விளக்கில் கூட ஆவாகனம் பண்ணலாம். எலுமிச்சம்பழத்தில் கூட ஆவாகனம் பண்ணி பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த எலுமிச்சம்பழத்தை மாற்றணும். இந்த வாராகி நவராத்திரியில் வந்து என்னென்ன நைவேத்தியங்கள் வாராகி அம்மனுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறத வரப்போகின்ற அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம்.